அக்கா கனிமொழி அவங்களோட தேர்தலுக்கு முந்தைய சில பேச்சுக்களையும் தேர்தலுக்கு பிறகான சில நடவடிக்கைகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே அதிகமான விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். பூரண மதுவிலக்கு ஒன்று தான் தீர்வு. மதுவிலக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததையும் மூடிடுவோம், ஒரு சாராய கடை இருக்காது அப்படின்னு சொல்லி அக்கா கனிமொழி சொன்னாங்க.
நான் உறுதியோடு சொல்கிறேன், திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு ஒரு சொட்டு மது கூட தமிழகத்தில் இருக்காது.
முக ஸ்டாலின் அவர்களும் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்று ரெண்டு தேர்தல்களையுமே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு துளி கூட மது இருக்காது, மது வாசயம் மது வாசமே இருக்காது, சாராய கடையை மூடிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க தேர்தலுக்கு முன்னாடி. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் முதல்வராக இருக்க முக ஸ்டாலின் மது விலக்கு சாராய கடை மூடல் அப்படின்ற பேச்சே எடுக்கல. மாறா வியாபாரத்தை எப்படி அதிகப்படுத்துறது, விற்பனை இலக்கை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு சொல்லி மட்டும் தான் அதிகாரிகள் மூலமாக அழுத்தம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. இந்தியா கனிமொழி அவர்கள் ரொம்ப கவலைப்பட்டாங்களே, இந்த இந்தியாவிலேயே அதிக விதைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டாக்கா, தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர்கள் விதைகள் அதிகம் உள்ள மாநிலம்னு சொல்லி போன ஆட்சியில் சொன்னீங்க, தேர்தல் பரப்புரை பண்ணீங்க, இப்போ நீங்களும் ஆட்சிக்கு வந்துட்டீங்க, இப்போ விதைகள் இன்னைக்கு குறைஞ்சிருச்சா, மதுக்கடைகள் தான் மூடிட்டீங்களா அப்படின்னு கேட்டப்போ இப்போ இது வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம் ஓடிட்டாங்க.
திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
இது மட்டும் இல்லாமல் திமுக தேர்தலை எடுத்தோம்னா அது ஒரு பல எபிசோடே ஓட்டலாம். அதில் கனிமொழி பேசின சில விஷயங்களில் மட்டும் நீங்களே பாருங்கள்.
ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும்.
ஐநூறுரூவாய்க்கு கேஸ் சிலிண்டர் இவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாதம் ஒரு சிலிண்டர் பயன்படுத்தினா கூட ஐநூறுரூவா மிச்சமாகுமா? மாதம் ரெண்டு சிலிண்டர் பயன்படுத்த வீட்டில் ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா மிச்சமாகுமா? ஆஹா ஓஹோ அப்படின்னு பேச தோணுதில்ல.
பெட்ரோல் எழுபது இப்ப ஜாஸ்தி, எழுபது நம்ம ஆட்சி வந்தோடனே எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும்.
பெட்ரோல் உங்கள் பார்லிமெண்ட் தேர்தல் அப்போ பரப்புரை பண்ணப்போ பெட்ரோல் நூறுரூவா, அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எழுபத்தஞ்சு ரூபா மாற்றாங்க. எழுபத்தஞ்சு ரூபா குறைஞ்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபா. அன்றாட வண்டியில் வேலைக்கு போயிட்டு வராங்க, மாதம் எப்படி குறைந்தபட்சம் ரெண்டு ரூபா ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் பெட்ரோலுக்கான தேவைகள் இருக்கும். இவ்வளோ ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபா குறைஞ்சா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறோம், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா மிச்சம் பண்ணலாமா? எவ்வளோ அருமையான திட்டம்ல.
டீசல் அறுபத்தி ரெண்டு ரூபாய்.
டீசல் அறுபத்தஞ்சு ரூபா. போக்குவரத்து வாகனங்கள் வச்சிருக்காங்க, வணிக வாகனங்கள் வச்சிருக்கவங்களாம் எவ்வளோ நல்ல விஷயம். இதனால் விலைவாசிகள் குறையும், மக்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்க போகிறாங்க.
விவசாய கடன் ரத்து செய்யப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும்.
விவசாய கடன் ரத்து செய்யப்படும், கல்வி கடன் ரத்து செய்யப்படும். ஆகா ரொம்ப நல்ல. நம்ம படிக்கிறதுக்காக வாங்கின காசு, பாடுபட்டு விவசாயம் வாங்குறத விவசாயம் பண்ணதுக்காக வாங்கின கடன் எல்லாமே தள்ளுபடி ஆகிட்டா எல்லா மாணவர்களும் சந்தோஷமாயிருவாங்க, விவசாயிகளும் சந்தோஷமாயிருவாங்க. ஆகா அருமையான திட்டம்ல.
டோல்கேட் எல்லாம் மூடப்படும்.
டோல்கேட் எல்லாம் மூடப்படும். இருக்கிற பெரிய பிரச்சனையே அதான். மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் ஏற்றிக்கிட்டே இருக்காங்க டோல்கேட்டுக்கு வண்டிக்கு. டோல்கேட் எல்லாம் மூடிட்டா இன்னும் விலைவாசியெல்லாம் குறைஞ்சிடும். இப்போ எல்லாமே இப்போ போக்குவரத்து பயணம் பண்ணுறோம் எல்லாருமே எல்லா தர மக்களுமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களே, சந்தோஷமா இருந்துக்கலாம்ல. ஆக இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் திமுக ஓட்டு போட்டு நாற்பதையும் ஜெயிக்க வச்சா இவ்வளவு நடந்துரும் அப்படின்னு சொல்லி நம்பி தானே ஓட்டு போட்டோம். ஆனால் நாற்பதையும் வெற்றி பெற்றாங்களே. வெற்றி பெற்றதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அவங்க சொன்ன வாக்குறுதியை, அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நாற்பது ஜெயிச்சதுக்கப்புறம் எந்த மூலையில் தூக்கி போட்டோம்னு தெரியாமல் போயிட்டு பதவி அனுபவிச்சுட்டு சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று கேட்கலாம், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் தானே இதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வரல. சரி, நீங்கள் சொன்னதை நம்பி தமிழ்நாட்டை நாற்பது தொகுதியும் திமுக வெற்றி பெற்றாங்க, நாற்பதையும் ஜெயிக்க வச்சாங்களே. உங்களோட தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாமே நியாயமானது. அதை நடைமுறைப்படுத்துவதற்கான நீங்கள் ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா நடைமுறைப்படுத்துவதற்கான வழிவகைகள் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதை வலியுறுத்தி இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தை வலியுறுத்தி பாராளுமன்றத்தில் எவ்வளோ நாள் பேசுறீங்க? நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற நீங்கள் என்ன முயற்சி பண்ணீங்க? அப்படி ஏதாவது இந்த பாராளுமன்றத்தில் தேர்தல் முடிஞ்ச இந்த ஒன்றரை வருஷத்தில் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா எதுவும் இல்லை.